Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், செவ்வாய்க்கிழமை, செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு உன்னதமானவைகளின் உறுதிப்பாடு. இன்றைய தியான வசனம் ரோமர் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையையும் கனத்தையும் அழியாமையையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார். தியானம். இந்த பூமியிலுள்ள செல்வம் அனைத்தையும் விற்றாலும் வாங்க முடியாது. எந்த கல்வி தகமையினாலும் அடைந்து கொள்ள முடியாது. பிரபுக்கள், மேன்மக்கள் என்ற அளப்பெரிய உலக அந்தஸ்துக்கள் இருந்தாலும் பெற்றுக்கொள்ள முடியாதது. ஆண்டுகளாக தவமிருந்து உடலை வருத்தி ஆசைகளை ஒறுத்தாலும் அடைந்து கொள்ள முடியாதது. தன்னையே தான் தியாகமாக கொடுத்தாலும் தனக்குண்டான எல்லாவற்றையும் தான தர்மம் செய்தாலும் சம்பாதிக்க முடியாதது. அப்படிப்பட்ட பரலோகத்தின் வாசலை பிதாவாகிய தேவன் தாமே திறந்தார். உயர்ந்தவன், தாழ்ந்தவன், ஏழை, பணக்காரன், கற்றவன், கல்லாதவன் என்ற எந்த பாகுபாடும் இல்லாமல் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவர்களுக்கு பணமுமின்றி விலையுமின்றி அழிவில்லாத வாழ்வை பெற்று பரலோக வாசியாகும்படி சிலாக்கியத்தை உறுதிப்படுத்தினார். தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம்மெல்லாருக்காகவும் ஆண்டவர் இயேசுவை நமக்காக ஒப்புக் கொடுத்தார். மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பரிசுத்த ஆவியானவரை தந்தார். ஆனாலும் விசுவாசிகளாக இருப்பவர்களில் சிலர் அடைய முடியாத இத்தகைய அதி உன்னதமான உறுதிப்பாட்டை விசுவாசத்தின் வழியாக பெற்றிருக்க, அழிவுள்ளதும் மனிதர்களால் பற்பல வழிகளால் அடைந்து கொள்ள கூடியதுமான இந்த உலக காரியங்களுக்காக கவலை அடைந்து சோர்ந்து போய் விடுகின்றார்கள். தேவ வார்த்தையின் தியானத்தை தங்கள் இருதயத்திலிருந்து அகற்றி போட்டு நாளைய தினத்தை குறித்த பயமானது தங்கள் இருதயங்களை ஆண்டு கொள்ள இடம் கொடுப்பதினால் அவர்கள் அற்ப விசுவாசிகளாக மாறிவிடுகின்றார்கள். தங்களுக்கு முன் வைத்திருக்கும் மேன்மையான தேவ ராஜ்யத்தையும் அந்த ராஜ்யத்திற்குரிய வாழ்க்கை முறைமையையும் தள்ளிவிட்டு உலக ராஜ்யத்தையும் உலக ராஜ்யத்தின் நீதியையும் வாஞ்சையோடு நாடி தேடுகின்றார்கள். நீங்களோ கவலையடைந்து சோர்ந்து இளைப்படைந்து போகாமல் தேவனுடைய ராஜ்யத்தையும் அதன் நீதியையும் முதன்மைப்படுத்துங்கள். உங்களை அழைத்தவர் உங்கள் தேவைகளை அறிந்திருக்கின்றார். ஏற்ற வேளையிலே அவைகளை உங்களுக்கு கொடுத்து வழிநடத்தி முடிவிலே மகிமையில் ஏற்றுக்கொள்வார். ஜெபம் செய்வோம். நித்திய ஜீவனுக்கு என்று என்னை வேறு பிரித்த தேவனே, அதி உன்னதமானவைகளை குறித்த உறுதிப்பாட்டை நீர் எனக்கு அளித்ததற்காக நன்றி. நான் அதை விட்டு விலகாத படிக்க காத்துக்கொள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு 6ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம்.